சரியான கூட்டம் அலமோதும் சரிங்களா? Hi guys, welcome back my channel. இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, Richi Street, Chennai யிலே வந்து ஃபேமஸான ஒரு இடம் தான் richi Street. அங்கே வந்து நாட்டுக்கோழி பிரியாணி இன்றைக்கி சாப்பிட்லான்னு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கோவமாக இருக்கும். பாருங்க, கோவம் இருக்குங்களா? கோவத்திலே போயிட்டு அப்படியே ரைட் சைடு கட் பண்ணிங்கன்னா கடை காமிக்கிறேங்க. ரைட் சைடு கட் பண்ணுங்க. அந்த கடையில் வந்து ரொம்ப ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா இருந்தது. ஸோ அதனால் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க கடையில் போய் காமிக்கிறேன். ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் radio மார்க்கெட்டுன்னுவாங்க, ரிச்சி ஸ்ட்ரீட்டுன்னுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போவோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போவோம், நான் சொல்கிறேன். சரியான க்ரௌடாக இருக்குது பார்த்தீங்களா? அப்பா மேலே மோதிரம் உங்களுக்கு. இங்கே வந்து டூ வீலர் ஓட்டுறது என்பது ஒரு பெரிய காம்படிஷன். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். அந்த கடை எப்படி இருக்குன்னா எப்படி சொல்கிறது, அப்படியே வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ரைட்டாக போக சொல்லுங்கள். பார்க்கிங் எங்கன்னா பண்ண முடியுமா பாரு. ஒரு லெஃப்ட் எடுத்து இதில் ஓரத்தில் பார்க் பண்ணு, இதில் பார்க் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டில் ஒர்க் பண்ண பார்க் பண்ணு. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணியாச்சு. சரியான க்ரௌடுங்க, எங்கே தான் வராங்கன்னு தெரிலங்க. சொல்லுங்க சொன்னப்போ லெக் பீஸ் ஆகிங்க. ஐயோ, இடுக்கலாயிடுச்சு. இடம் என்பது இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும், அதனால் பார்சல் பெஸ்ட்டு. ஓகே, இது சந்து தான் இருக்கும், ஆனால் சரியான கூட்டம் இருக்கும். ஆ வேணாம் வேணாம். ஆ லெக் பண்ண, லெக் பண்ண, லெக் பீஸ் சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டுக்கோங்க. சரியான கூட்டம் அலமோதும் சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சொன்ன எப்படி இருக்கு? ஆ பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கு. சின்ன சந்தா இருக்கும். ரொம்ப என்ன எப்படி நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்கும்.
ஒரு 10 ரூபா கொடுங்க ஐயா. என்ன பெரிய முதலாளி போய் இப்படி விக்கிட்டா இப்படி? ம் சார், கத்திரிக்காய் ரொம்ப சுத்தியா இருக்குது சார். மழை காலம் கத்திரிக்காய் ரொம்ப சுத்தியா இருக்குது. இடம் தெரியுமா உனக்கு மார்க்கெட்டு?
என்ன?
இல்லை, நீங்களே வரீங்களா?
நான் தான்.
இல்லை பார்க்குறேன் நான்.
நான் தான்.
வீடு. என்ன என்ன?
110 ரூபாய்யா. 10 ரூபா ஐயா.
சார், பல்புல் பாய் ஆளை காணும்.
போதும்.
ஸோ சாப்பிட்டாச்சு. நல்ல செழிப்பான சாப்பாடு, நல்லா இருந்துச்சு. ரிஜிஸ்டரில் பார்த்தாலே பயமாக இருக்கு. ஐயோ, வண்டி பார்க் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. சந்துக்கு சந்து கடை, போகிற ஐடியா இல்லை. செம்ம ஜாமான் நிற்கிது பார்த்தீங்களா. ஸோ அதனால் நாங்கள் வந்து சாப்பிடலாம் முடியாது, பார்சல் வாங்கிட்டு உடனே போய் சாப்பிட்லாம். அதுவும் டூ வீலர் வந்து பார்த்தோன்னா 100 மீட்டர்லேயே விட்டுடணும், இல்லைன்னு வச்சுக்க அங்கே ஜாம் ஆகிடும். லொக்கேஷன் பார்த்துங்க, சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Take care, bye.